மற்றும் தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழுவின் உறுப்பினர் மாண்புமிகு நீதியரசர் திரு எம் தண்டபாணி ஐயா அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கிறோம்.
ஐயா உத்தரவு வாங்கிட்டு கிளம்புறேன். அதில் இருக்கு, அப்படியே எடுத்து.
ஆ ஓகே ஓகே. அனைவருக்கும் மதிய வணக்கம். தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு மற்றும் கடைமடி கடைமடை விவசாயிகள் கடைமடை கடமடை கடமடை பகுதி ஆயக்கட்டுதாரர்கள் சங்கம், எஸ்ஆர் பப்ளிக் வெல்ஃபேர் ட்ரஸ்ட் மற்றும் வல்லநாடு கண்மாய் ஆயக்கட்டுதாரர்கள் சங்கம் இணைந்து நடத்தி கொண்டிருக்கின்ற மரம் நடு விழா, ஏரி புனரமைப்பு விழா. இந்த விழாவிற்கு வந்திருக்கின்ற இந்த மண்ணின் மைந்தர், ஆலயங்களின் பாதுகாவலர் மட்டுமல்ல ஏரிகளின் பாதுகாவலருமாகி ஆக்கியிருக்கிற அண்ணன் சுரேஷ்குமார் அவர்களே, மற்றும் இங்கே பேசி விடை பெற்றிருக்கின்ற நீதியரசர் ஜெகதீஷ் சந்திரா அவர்களே, பொறுப்பு நீதிபதி புகழேந்தி அவர்களே, தமிழ்நாடு மாநில சட்டப்பணிகள் ஆணைக்குழு உறுப்பினர் செந்தில்குமார் அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட நீதிபதி, சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ் மற்றும் அரசு அதிகாரிகள், மதுரை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் கருணாநிதி, இங்கு வந்து விடைபெற்று சென்றிருக்கிற கார்த்திகேயன் வழக்கறிஞர் மற்றும் மாவட்ட நீதிபதிகள், மாவட்ட வழக்கறிஞர்கள், இந்த பகுதி பொதுமக்கள், தன்னார்வல தொண்டர்கள் அனைவருக்கும் எனது அன்பான மதிய வணக்கம். இந்த விழாவில் சுரேஷ்குமார் அண்ணா எல்லாம் பேசிட்டாரு, அதுக்கப்புறம் ஜெகதீஷ் சந்திரா சகோதரர் பேசிட்டாரு. நான் என்ன பேசுறது? ரெண்டு விஷயம். நம்மளுக்கெல்லாம் புண்ணியம் தேடுறதுக்கு கோயிலுக்கு போவோம். அங்கே போய் சொர்க்கத்துக்கு போகணும், நம்ம வந்து நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம். அங்கே போனால் கடவுள் அருள் பாலையில் நம்ம குடும்பம் நல்லா இருக்குன்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் அது உண்மை அல்ல. அது நமக்காக நாம் கோயிலுக்கு போய் நாம் செய்கிற சமாச்சாரம். இன்னைக்கு கரிகால் பெருவளத்தான் கட்டிய கல்லணையினால் தஞ்சை மாவட்டம் செழிப்பாக இருக்கிறது என்ற காரணம் என்ன என்ன காரணம்னா, ரெண்டாயிரம் வருடம் கடந்தும் நாம் கரிகால் பெருவளத்தானை நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். அந்த காலத்தில் பெரியவங்க ஏரி குளங்களை வெட்டினாங்க. அதுக்கு ஏரி குளங்களை வெட்டுறதுக்கு என்ன காரணம்னா, அந்த ஏரி குளங்களால் மனிதன் மட்டும் பயன்பெற மாட்டான், அனைத்து பல்லுயிர்களும் பயன்பெறும். அதனால தான் அவன் சொர்க்கத்துக்கு போவான். கோயிலுக்கு போகிறவன் மட்டும் சொர்க்கத்துக்கு போக மாட்டான். குளம் வெட்டுபவனும் ஏரி வெட்டுபவனும் காவாய் வெட்டுவனும் கண்மாய் வெட்டுபவனும் மரங்கள் வைப்பவனும் சொர்க்கத்துக்கு போவான். அதைத்தான் அறம் செய்ய விரும்பு. அதான் ஔவையார் சொன்னாங்களே, அறம் என்பது ஒழுக்கம் மட்டும் கிடையாது, இந்த பல்லுயிர் தழைத்தோங்க அதற்கான அடிப்படை வசதிகள் செய்வதும் அறம் சார்ந்த வாழ்க்கை தான். அந்த மாதிரி அறம் சார்ந்த வாழ்க்கையை வாழ்வதற்காக இந்த கடைமடை பகுதி விவசாயிகள் சங்கம் ஒரு அருமையான ஒரு முன்னெடுப்பெடுத்து இது வரைக்கும் ஒரு நூறு ஏரிகளை புனரமைச்சிருக்காங்கன்னு கேள்விப்பட்டேன். இது எவ்வளோ பெரிய விஷயம். இது அவங்களுக்கு மட்டும் புண்ணியம் கிடையாது, அவங்க குடும்பத்தார் அவங்க பிள்ளைகள் அனைவருக்குமே பெரிய புண்ணியம். ஏன்னா இந்த புனரமைக்கப்பட்ட ஏரிகள் இன்னும் ஒரு ஐம்பது அறுபது வருஷத்துக்கு இதே தன்மையில் இருக்கும். ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டின கல்லணை இன்னைய வரைக்கும் நம்மளுக்கெல்லாம் ஒரு ஒரு நீர் ஆதாரமாக விளங்கிட்டு இருக்குது. அதே மாதிரி பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் வெட்டப்பட்ட ஏரிகள் குளங்கள் தான் இன்னைக்கும் நமக்கு நீர் ஆதாரங்கள். நாம் ஒன்றும் புதுசாக செய்யலை, செஞ்சதை நாம் பாதுகாக்கவும் இல்லை. இப்போதான் ஒரு விழிப்புணர்வு வந்து ஒரு சில தன்னார்வ தொண்டர்கள் இந்த மரம் இந்த ஏரி ஏரி குளங்கள் கான்மா காவா எல்லாம் வெட்டிக்கிட்டு திருப்பி உரு உருவாக்கிட்டு இருக்கிறாங்க. நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் நம்ம குடும்பத்துக்கு நம்ம வைக்கிறது நம்ம சேர்த்து வைக்கிற சொத்து தான் அவங்களுக்கு கடைசி வரைக்கும் வரும்னு நினைக்கிறோம். கிடையவே கிடையாது. இந்த மாதிரி புண்ணிய காரியங்கள் தான் கடைசி வரைக்கும் நமது குடும்பத்தையும் நமது எதிர்கால சந்ததிகளையும் வாழ வைக்கும். அந்த எதிர்கால சந்ததிகள் வாழ்வதற்காக இந்த மாதிரி நல்ல முன்னெடுப்புகளை நீங்கள் செய்ய செய்ய செய்து கொண்டிருக்கிறோம், நாமளும் செய்யணும். அதற்காக நாம் பாடுபட வேண்டும் என்று வாழ்த்து கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஏரிகளின் புனரமைப்பு அறம் சார்ந்த வாழ்க்கைக்கு.